Friends, back to Bhavani lifestyle. அனூர், எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? அனைவருக்கும் இன்று ஹாப்பி சிவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எனக்கு இன்னைக்கு விரதம், அதெல்லாம் விடுங்க. நீங்கள் யார் யார் விரதம்னு சொல்லுங்கள். நான் இன்னைக்கு விரதம். அதனால் காலையிலேருந்து சாமிக்காக கொஞ்சம் நைவேத்தியம் பண்ணேன். இன்றைக்கி விரத சாப்பாடு என்னன்னா, மும்பைக்காரங்க என்ன பண்ணுவாங்களோ அதுதான் நானும் கொஞ்சம் பண்ணேன். ஆனால் எனக்கு சீனி கிழங்கு நேற்று கிடைக்கல, மார்க்கெட் போனால் கிடைக்கல. கண்டிப்பாக இன்றைக்கி வந்து மும்பையில் எல்லாருமே இந்த சாப்பாடு செய்வாங்க. மோஸ்ட்லி ஆணு பெண்ணு எல்லாருமே விரதம் இருப்பாங்க. நான் பண்ணேன், ஆனால் நான் சாப்பிடல, மனசு ஒத்துக்கல. அதில் வந்து உப்பாசு உப்பு சேர்ந்தா நமக்குன்னு ஒன்று போடுவாங்க. அந்த உப்பு இல்லைன்னா நானும் செஞ்சேன், இருந்தாலும் நான் சாப்பிடல. நம்ம சாதா உப்பு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? அப்போ சாமியை நம்ம வந்து நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி ஏறும். நான் செஞ்சேன், வீட்டுக்காருக்கும் பசங்களுக்கும் கொடுத்தேன். நானும் ஃப்ரெண்ட்ஸ் இதுக்கு முன்னே இப்படிலாம் விரதம் இருந்ததே கிடையாது. இப்போ நம்ம சஷ்டி விரதம் போச்சு பார்த்தீங்களா? இந்த மெசேஜ் வேறு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. சஷ்டி விரதம் போச்சு பார்த்தீங்களா? 48 நாள் விரதம் இருந்தேன். எனக்கு மிந்தியில் விரதம் இருந்தால் என்ன ஆகும், எனக்கு முதுகு வலிக்கும், தலை சுற்றும். அப்போ நான் அந்த பயத்திலேயே வந்து நான் விரதமே இருக்க மாட்டேன், அந்த வலி வந்துருமோன்னு. ஆனால் இப்போ என் மனசில் இருக்க வலி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மனசு வலியோட உடல் வலி எவ்வளவோ தேவலாம் அப்படின்னு நினச்சி கடினமாக நான் விரதம் இருக்க ஆரம்பிச்சிட்டேன். இப்போவும் அந்த விரத நேரத்தில் அந்த வலி வேதனை வருது, ஆனால் மனசுக்கு கொஞ்சம் எனக்கு ரிலாக்ஸ் கிடைக்குது பார்த்தீங்களா. அதனால் முதுகு வலி தலை சுத்தெல்லாம் பெருசாக நான் எடுத்துக்கிறது இல்லை. எனக்கு இது கடவுள் கொடுத்த தண்டனை, நீ எப்பவும் சாப்பிட்ற, சாப்பிட்டுட்டு என்னை வந்து நீ கவனிக்க மாட்டேங்கிறேன்னு அவருக்கு இப்போ எனக்கு தண்டனை கொடுத்துருக்காரு. அதை நம்ம ஏற்று தானே ஆகணும். அதே மாதிரி இப்போ வந்து தை விரதம் போச்சு பார்த்தீங்களா, தை அமாவாசை போச்சு பார்த்தீங்களா. ஏதோ ஒன்று தை விரதமோ தை அமாவாசையோ தைப்பூசம், அதுக்குமே நான் ரொம்ப கடினமாக விரதம் இருந்தேன். காலையில் ஒரே ஒரு கப்பு அரை கப்பு டீ குடிச்சிட்டு வீட்டு வேலைலாம் செஞ்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்து கோயிலில் வந்து எனக்கு சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. நான் வீட்டில் தான் வந்து விரதம்னு நினச்சேன். ஆனால் அங்கே உள்ளவங்க சொன்னாங்க கோயிலில் கிடச்சேன்னு சாப்பிட்லான்னு சாப்பிட்டேன். இந்த காலையில் அரை கப்பு டீ குடித்தேன். விரதத்தை வந்து பிடிச்சிருக்கேன். எந்த வலி வந்தாலும் தாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் மன வலி அது வரவே கூடாது. அந்த வலியை போக்குறதுக்காக நம்ம தெய்வத்தை நாடுறத தவிர வேறு வழி இல்லை. அதனால தெய்வத்தை நாட ஆரம்பிச்சிட்டேன். வீட்டில் சிம்பிளாக சின்னதாக ஒரு பூஜை போட்டாச்சு. இப்போ வந்து நம்ம சாயங்காலம் கோயிலுக்கு போவேன். இப்போ நான் இன்றைக்கி விரத சாப்பாடு பண்ணணும், சாமிக்கு படைக்கணும். அதனால ஒன்று ஒன்றா பார்க்கலாமா? வாங்க. இன்றைக்கி நீங்கள் விரதமாக சொல்லுங்கள். நம்மள்ட்ட எல்லாம் இருக்கும்போது நம்ம கடவுளை நினச்சே பார்க்க மாட்டோம். நினைப்போம் சும்மா ஒரு டைம் பாஸ் மாதிரி. எதுவுமே கையில் எல்லா நேரத்தில் கடவுளே முருகா காப்பாற்றுன்னு அவர் காலில் விழுறோம் பார்த்தீங்களா. அப்போ தான் நம்ம வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அடுத்தபடி ஏற போகிறோம், வெற்றிகரம் நமக்கு வாழ்க்கையில் அமைய போகுதுன்னு என்னோட ஒரு மனசில் இருக்க நான் உங்கள்ட்ட சொல்கிறேன், சரிங்களா? இப்போ தான் எங்கள் பெரியக்கா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணாங்க. விரதம் அப்படி இருக்காத, வாழைப்பழத்தை வாங்கி சாப்பிடு. அவங்களுக்கு நல்லா வயசாகிட்டு அவங்க வந்து விரதம் நல்லா சாமி கும்பிடுவாங்க, விரதம் இருக்க முடியலமா, தலை சுற்றுது, டயர்டாக இருக்குது, நீ எதாவது சாப்பிடுன்னு. ஆனால் கிடையாது, என் மனவலி பெருசாக உடம்பு வலி பெருசான்னு பார்க்கும்போது எனக்கு இன்றைக்கி வந்து என் மனவலி தான் ரொம்ப பெருசாக இருக்குது. அதை போக்குறதுக்காக தான் நான் இன்றைக்கி வந்து சிவபெருமாள் காலில் விழுந்துட்டேன்.
முதல்ல ரெண்டு வாழைப்பழத்தை வாங்கி கொடுத்துட்டு போனார். செத்து கித்து போயிடாத, எனக்கு சோறு பொங்க கொடுக்குறக்கு ஆள் இல்லைன்னு. ஆனால் சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை, பசியும் இல்லை. இதுதாங்க இந்த விரத சாப்பாடு மும்பைக்காரங்க செய்வாங்க. இது வேறு ஒன்றும் இல்லைங்க, ஜவ்வரிசி தான். ஜவ்வரிசியும் வேர்க்கடலையும் நான் நிறைய செஞ்சேன். இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காருக்கு பெருசாக இன்றைக்கி ஒரு சமையலும் பண்ணாதனால அவர் காலையில் இதே சாப்பிட்டுட்டு மத்தியானம் இதே டிஃபனில் கொண்டு போயிட்டார். பின்ன பையனுமே மம்மி எனக்காக போட்டு எதுவும் செய்யாதீங்கன்னு சொல்லி அவரும் சாப்பிட்டுட்டு இது மீதி கொஞ்சம் நான் இன்றைக்கி என்ன விரத சாப்பாடுன்னு வீடியோவில் காட்டுறதுக்காக உங்களுக்கு கொஞ்சம் வச்சுருக்கேன், சரிங்களா? இதில் வந்து மகாராஷ்டிராக்காரங்க வந்து சேந்தா நமக்கு போடுவாங்க. அப்படின்னா உப்புவாசில் சாப்பிட்ற விரதத்தில் சாப்பிட்ற உப்பு போடுவாங்க. என்கிட்ட அந்த உப்பு இல்லை, அதனால நம்ம நார்மல் வீட்டு உப்பு போட்டோம் பார்த்தீங்களா. அதனால் எனக்கு சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை. நம்ம சாமிக்கு துரோகம் பண்ணக்கூடாது, நான் சாப்பிடல. காலையில் ஒரு டீ குடித்தேன், அதனால் இந்த வாழைப்பழம் தான் எடுக்கலை. முதல்ல இப்போ யார் யார் விரதம்னு சொல்லுங்கள். இப்போது எனக்கு நிறைய சமையல் பண்ண வேண்டியது இருக்குது. சமையல் பண்ணிவிட்டு சாமிக்கு படைக்கணும். கீழே வந்து நம்ம சிவபெருமாளை பார்க்க போகணும். சமையல் வீடு எதுவும் வராது. சமையல்லாம் பண்ணிவிட்டு உங்களை மீட் பண்ணுறேன், சரிங்களா? நம்ம விரத சாப்பாடு எல்லாமே பண்ணிட்டேன். ஒன்று ஒன்றா பார்த்துக்கலாமா? ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது நீங்கள் வாழைக்காய் ஃப்ரை. நல்லா சூப்பராக வந்துருக்கு பாருங்க. இதெல்லாம் பீஸ் பீஸாக வந்திருக்கு வாழைக்காய் ஃப்ரை. இதுக்கப்புறம் இந்த பருப்பை பற்றின சொல்லியே ஆகணும். இது வந்து மசாலா தால் ஃப்ரை தடுக்கா. இது வந்து வெறும் கடலை பருப்பும் உளுந்து இருக்குது பார்த்தீங்களா, நல்லா வேக வச்சுட்டு பின்ன அதுக்கப்புறம் தாளிக்கும் போது தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு போட்டு நல்லா தாளிச்சிருக்கேன். கடலை பருப்பு பாருங்கள், அப்படியே ஒன்று ஒன்றா முழுசு முழுசாக இருக்குது பாருங்கள். இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். உளுந்து எந்த அளவு உடம்புக்கு உங்களுக்கு நல்லது தெரியும். இது பேர் மசாலா தால் தடுக்கா ஃப்ரை. ஓகே. அதுக்கப்புறம் ஜவ்வரிசி சேமியா போட்டு பால் பாயசம் ஒன்று. இன்றைக்கி கண்டிப்பாக சாமிக்கு ஏதாவது ஸ்வீட் படைக்கணும். அதனால ஜவ்வரிசியும் சேமியாவும் பால் பாயசம் ரெடி. இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது சுட சுட சாதம். சூடாக இருக்குது, சாதத்தை வடித்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் நம்ம முட்டைகோஸும் கடலை பருப்பும் போட்ட ஒரு பொரியல். இந்த முட்டைக்கோஸும் கடலைப்பருப்பும் நல்ல ஒரு காம்பினேஷன். நிறைய பேர் கூட்டு வைப்பாங்க, நான் கூட்டு வைக்கல, பொரியலாக வச்சுட்டேன். இதையும் மூடி வச்சிடலாம். இந்த பக்கத்தில் இன்றைக்கி கண்டிப்பாக சாமிக்கு படைக்கும் போது கீரை கண்டிப்பாக இருக்கணும். அதனால் வெந்தயக்கீரை பொரியல். நம்ம பேலன்ஸ்னால் வடையும் அப்பளம் தான். அந்த வடை கீழே ஒரு சின்ன ரெசிபி உங்களுக்கு சொல்கிறதுக்கு வந்திருக்கேன். நிறைய பேருக்கு வந்து இந்த உளுந்த வடை வரம் செய்யும் போது வந்து எங்களுக்கு சரியாக சேப் வர மாட்டுக்கு, உதிர்ந்து போகுது, இல்லை கரெக்டான சேப் வர மாட்டுக்குன்னு கவலைப்படுறீங்களா? உளுந்து எப்போ அரைக்கும் போதே ஐஸ் வாட்டர் ஊற்றி அரைங்க, சரிங்களா? அப்படி பந்து மாதிரி வந்துருக்கு பாருங்க. அது சிலவங்களுக்கு வந்து அரைக்கும் போது வந்து கொஞ்சம் தண்ணி கூடிரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கண்டிப்பாக அரிசி மாவு போடக்கூடாது, சரிங்களா? நான் அரிசி மாவு சேர்க்கலை. ஒரு 2 கைப்பிடி நிறையா ரவையை சேர்த்துக்கங்க.
ரவையை சேர்த்தா என்னாகும், நமக்கு மாவு கொஞ்சம் தண்ணியானாலுமே அந்த ரவை வந்து அவ்வளோ இழுத்துரும். ஒன்று நம்ம என்ன சேப் பிடிச்சி போடுறோமோ அந்த பந்து மாதிரி உருண்டு வரும். கோணலமானாலும் ஆகாது. நம்ம எந்த சேப் கொடுக்கணுமோ அது கொடுங்க. கண்டிப்பாக ரவை போடுங்க, இன்னும் க்ரன்ச்சியாகவும் வரும், டேஸ்ட்டாகவும் வரும். சரிங்களா? நிறைய பேர் சேர்த்தா என்ன ஆகும், வடை வந்து ஆறுன பின்னாடி ஒரு மாதிரி ஜவ்வு மாதிரி ஆயிரும். அந்த க்ரன்ச்சி வராது. ஆறுன பின்னாடி ஒரு மாதிரி வதக்கு வதக்குன்னு ஆயிரும். இது வந்து எங்கள் கடை பக்கத்தில் ஒரு ஹோட்டல் இருக்குது பார்த்தீங்களா? அப்போ நாங்கள் ஒரு தடவை கேட்டோம் அவர்கிட்ட, நீங்களாம் வடை பண்ணுறீங்க, நல்லா வந்து க்ரன்ச்சியாக வருது, என்ன சேப் போடுறீங்களோ அந்த சேப் வரும்னு சொன்னது தான் அவர் சொன்னார். நாங்கள் வந்து அரிசி மாவு மிக்ஸ் பண்ண மாட்டோம், கொஞ்சம் குழு குழுன்னு மாவு அரைச்சி அதில் ஒரு 2 பிடி வந்து நாங்கள் அதில் வந்து ரவையை சேர்த்துப்போம். ரவை நல்லா ஊறி ப்ளப்பியாக வரும், க்ரன்ச்சியாக வரும். 5 மணிலேருந்து 6 மணி ஆனாலும் வடை வந்து அதே முறுமுறுப்பில் இருக்கும்னு சொன்னாங்க. நீங்களே வந்து யோசனை பண்ணுங்கள். நம்ம வடை செய்யும் போது நல்லா வந்து க்ரன்ச்சியாக வரும். கொஞ்சம் பொறுத்து வந்து நம்ம வடை வந்து ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிரும். இதே வந்து ஹோட்டல்லலாம் நம்ம வடையை எடுத்து வாயில் வைக்கிற வரைக்கும் முறுமுறுன்னு இருக்கும். 8 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டாலும் முறுமுறுன்னு இருக்கும், 10 மணி நேரம் கழிச்சு சாப்பிட்டாலும் முறுமுறுன்னு இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லும் போது அந்த ரவை வந்து இந்த ரவை போடுறனால நம்ம மாவு வந்து வடை வந்து சுட்ட பின்னாடி அந்த அப்படியே க்ரன்ச்சியாக இருக்கும். அதை நானுமே அப்படியே ட்ரை பண்ணி பார்க்குறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிட்டேன். ஓகே, வந்தாச்சு. நம்மள்ட்ட சிவலிங்கமும் இல்லை, சிவன் படமும் எதுவும் இல்லை. அதனால எல்லாமே நம்ம நந்தி பகவான், நம்ம சிவனுக்கு பிடிச்ச நம்ம நந்தி சாமிக்கு பூ வச்சாச்சு. சாமிக்கு படைச்சிடலாம். நல்லா முறுமுறுப்பாக க்ரன்ச்சியாக வேணும்னா நீங்கள் இந்த மெத்தடை, ரவை மெத்தடை கொஞ்சம் யூஸ் பண்ணுங்கள். நல்லா க்ரன்ச்சியாக வரும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வந்திருக்கு. நான் இன்றைக்கி எதுவுமே சமையல் வீடியோ போடக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் நம்ம மக்களுக்கு தெரியட்டுமே, ரவை போட்டால் நம்ம வடை எந்த அளவுக்கு வருதுன்னு பாருங்கள். சாமிக்கு படைக்க ஆரம்பிச்சிட்டேன். எல்லாம் படைச்சிடலாமா? எல்லாம் ரெடி ஆகிட்டு. இது கட்டி தயிர். ஆனால் நான் சாமிக்கு படைக்கல. இது வீட்டில் உள்ள பழைய தயிரை சாமிக்கு படைக்கக்கூடாது. புது தயிர் கடையில் வாங்குற நேரம் இல்லை. சாமி இந்த இலைன்னு ஒரு சின்ன காணிக்கையை ஏற்றுக்கங்க. காப்பரில் செம்பில் தண்ணி வச்சாச்சு. எப்போவுமே சாப்பிட சொல்கிறோம்னா சாமிக்கு தண்ணியை தெளித்து சாப்பாடு கொடுக்கணும். விளக்குமே பொருத்தியாச்சு, பத்தி ஏற்றிடலாம். சாமி என்னால் என்றது ஒரு சின்ன காணிக்கை ஏற்றுக்கங்க. துப்ப பிள்ளையாரே, வினை தீர்ப்பவரே, என் மன வருத்தத்தை வேதனை தீர்த்தவரே, குலசாமியே, குலத்தை காத்தருளும் ஐயா. இப்போ நம்ம மணி அடித்து எல்லா சாமியும் சாப்பிட சொல்லிடலாம். சாப்பிடுங்க ஐயா. எல்லாம் பல சிவனுக்கு ரொம்ப முக்கியமான நாள். சிவனுக்கு முக்கியம்னாலும் நம்ம வேலவா எப்படி பின்னாடியே நிற்பார். அப்பாவும் மகனும் கம்பீரமாக நிற்கார். வேலவா சாப்பிடுங்க ஐயா.
எப்போவுமே காப்பர் பாத்திரத்தில் டெய்லி தண்ணி பிடிச்சி வைப்பேன். நான் சாமிக்கு சாப்பாடு வச்சுட்டு கண்டிப்பாக சாமிக்கு சின்ன கிளாஸில் தண்ணி வைக்கணும். கோயிலுக்கு புறப்பட்டாச்சு. வீட்டில் பால் இருக்குது, அது யூஸ் பண்ண பால், அதனால் 10 ரூபா பால். சுத்தமான சொம்பை தேய்ச்சி பிடிச்ச தண்ணி, நம்ம செடியில் பூத்த ரோஸ் ஒன்று, குங்குமம், கொஞ்சமாக நம்ம வீட்டிலேருந்து அரிசி கொண்டு போகணும். பத்தி பாக்கெட் இல்லை, அதனால் ஒரு பத்தி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக மஞ்சள், அவ்வளோ நான் சாமி கொண்டு போகிறேன். கண்டிப்பாக சிவனுக்கு வந்து வில்வ இலை வேணும். நான் வில்வ இலை வாங்க மறந்துட்டேன். அதனால் சரி, நம்மள்ட்ட என்ன இருக்கோ சாமி நம்மளை ஏற்றுப்பார், மன்னிச்சிருவார், தண்டிக்க மாட்டார் நம்பிக்கையோட கோயிலுக்கு புறப்பட்டாச்சு. பச்சை பச்சேன்னு நம்ம சிவனை பார்க்க புறப்பட்டாச்சு. தலையில் கொஞ்சம் பூவையும் சூடியாச்சு. வாங்க அனைவரும் சிவபெருமாளை பார்த்துட்டு நம்ம குறையெல்லாம் சொல்லி அவர்கிட்ட மன்றாடிட்டு வரலாம். கோயிலில் பயங்கர கூட்டம், பஜனை கீர்த்தனை நடக்கு. குழந்தைங்களாம் இங்கே உட்காந்து டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரம் வந்தால் கூட்டம் இருக்காதுன்னு நினச்சேன், ஆனால் இந்த நேரம் பயங்கர கூட்டமாக இருக்கு. சிவாய ஓம் நம சிவாய.
वाळवंटी चंद्रभागा काठी डाव मांडिला. हरिनामाचा हरिनामाचा काठी डाव मांडिला.
पांडुरंगा नदी भरले चंद्रभागा. नदी भरले चंद्रभागा.
நம்ம கோயில் ஒரு பழம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அதை சாப்பிட்டு நம்ம விரதத்தை முடிச்சிக்கலாம். நைட்டில் 10:30 மணி 11 மணிக்கு சாப்பிட்டேன். எப்போ 12:30 1 மணி ஆகும். ஏன்னா விரதம் இருக்கனால 12 மணிக்கு மேலே சாப்பிடணும் எங்கள் அக்கா சொன்னாங்க. 11 மணிக்கு சாப்பிட்ட பின்னாடி இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு கப் டீ குடித்தது தான். அதுக்கப்புறம் கோயிலில் கொடுத்த பழம் பழம் கொஞ்சம் கூட டயர்டு இல்லை. அந்த அளவு எனக்கு உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு 100 பேர் சேர்ந்து எனக்கு ஏதோ எனக்கு பூஸ்டிங் கொடுத்த மாதிரி அவ்வளோ அழகாக எனர்ஜியாக இருக்குது. நான் கொஞ்சம் பிரசாத் வந்து எல்லாருமே குடும்பத்தில் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்ணும். இப்போ என் பக்கத்தில் யாருமே இல்லை, அவளும் என் பிள்ளை தானே, அதனால் அவளுக்கு கொஞ்சம் நான் கொஞ்சம் இப்போ நான் சாப்பிட போகிறேன். சாமிக்கு படைச்ச அதுன்னு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த விரதம் வந்து நாளைக்கு காலையில் தான் விடணும். ஆனால் எனக்கு கொஞ்சம் ஒரு டல்லாக ஒரு டயர்டாக இருக்கனால நான் இப்போவுமே சாப்பிட போகிறேன். சரிங்களா? வந்து இன்னைக்கு வரைக்கும் கடவுள் முருகர் எனக்கு துணை பண்ணி, சிவபெருமாள் துணை பண்ணி, எந்த விரதத்தில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நல்லபடி இந்த பதிவை இங்கே முடிக்கலாம். விரதத்தையும் முடிக்க போகிறேன். வாங்க எல்லாம் சாப்பிட்லாம். எப்போவுமே வந்து சாமிக்கு விற்கிற சாப்பாடில் உப்பு காரம் எல்லாம் உறிஞ்சி எடுத்துப்பார். அது மாதிரி எதுவுமே டேஸ்ட் இல்லை. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி விரதம் இருந்தீங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பவானி லைஃப் ஸ்டைல். தப்பு பண்ணிட்டேன். மொதல் வந்து இனிப்பு தான் வாயில் வைக்கணும்னு சொல்லுவாங்க விரதம் விட மொதல். ஆனால் நான் தப்பாக எடுத்து சோத்தை வாயில் வச்சுட்டேன். முத பாயாசம் சாதம். பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். பாய்.